என்னண்டா வைத்தியர் வந்து அடுத்த கட்டமாக இன்னொரு கிராமத்துக்கு தன் உதவியை செய்கிறது வந்திருக்கிறார். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல். அந்த ஊரோட நிலவரமும் உங்களுக்கு தெரிய வரும். என்ன மாதிரி இங்கே வெள்ளங்கள்?
ஓ நல்ல
எத்தனை
கொஞ்சம் வடமுடிய தீவிரத்தில் புரிஞ்சாண்டு
எத்தனை பேர் இங்கே பாதிக்கப்பட்டிருப்பீங்க வெள்ளம் வீடுகளுக்கு போய்?
வெள்ளம் உள்ளுக்கு போனாண்டோன்னா கொஞ்சம் குறைவு தான். முத்தமல்லியான் தானே நிற்குது.
ஓ,
ஒரு நாலஞ்சு குடும்பங்கள் அங்காங்க ஒரு பத்து பதினஞ்சு குடும்பத்துக்கு உள்ளுக்கு போட்டு தண்ணி இங்கெல்லாம் போட்டு இந்த ரோட்டுக்கரையில்.
வீட்டுக்குள்ள போயிட்டு. என்ன இந்த இப்போ க்ளீன் பண்ணி நம்ம பாதைகள் இப்போ தண்ணி போகிறதுக்கு? நீங்கள் இங்கே இந்த இடம் தானே இல்லை வேறு இடமா? சரி அண்ணா, ஓகே.
இந்த வீட்டை பாருங்க, எவ்வளோ வெள்ளம் நிற்கிறது. இந்த பயங்கர மோசமாக இருக்குது பாருங்க. வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிருக்குது. தொடர்ச்சி.
இப்போ எங்களோட பரபரப்பு மீடியா தங்கச்சிக்கு நிவாரண பாசல் கொடுத்துக்கிறாக்கு. இப்போ அவள் அதையும் கொண்டு வந்துருக்கு நிற்கிறா. என்னம்மா வீட்டை கொண்டு சமைக்கிறதோ? ஆனால் இங்கேருந்து ஓகே, இங்கேருந்து கட்டம் கொண்டு போகணும், பார்க்க பார்த்து வச்சிருங்கோ. என்னடா புயலில் பாருங்க, பெரிய ஒரு மலவம் மரம் வந்து கீழே முறிஞ்சு விழுந்திருக்குது. என்னோட தண்ணி எவ்வளோ நிற்கிதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு முழங்காலுக்கு கொஞ்சம் கீழே நிற்கிது, சில இடத்துல முழங்காலுக்கு மேலேயே நிற்கிது. அப்போ இதால் தான் வந்து கொண்டிருக்கிற மக்கள் சாமான் கொடுக்குறதுக்கு நடந்து தான் வருகிறோம் எல்லாரும். இப்போ யூடியூப் பரவத்தை வீடியோ எடுக்க வந்தவர் கடைசி அவரும் அந்த பணியை தொடங்கிட்டார் கொடுக்குறதுக்கு. நல்லதானே, இப்படியே பணியை தொடங்குங்க. ம், இனி அடுத்தவங்களும் பாராளுமன்ற அமர்வு இப்போ
இந்த டிசம்பர் மூன்று.
ஆ அது மட்டும் நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து மக்களோட மக்களை தான் இருக்க போகிறீங்க.
இல்லை, நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு போயிடுவோம். நாளைக்கு போயிட்டு மூணு தான் ஒரு வேலை ஒன்று இருக்கு.
ஓ
அப்போ அதை முடிச்சுட்டு திருப்பி மூன்று கொழும்பு போயிட்டு செஷன் முடிச்சுட்டு தான் டாக்டர்.
ஆ திருப்பி ஆ இன்றைய முதலாம் தேதியும் சரி. நீங்கள் பார்த்துருப்பீங்க நேற்று நாவலடி வீடியோ. இது அந்த இடத்துல தான் இப்போ நிவாரணம் கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் அது அங்காள பக்கமும் நாவலடி இருக்குது, இங்கால பக்கம் நாவலடி, ரோட்டுக்கு அங்காலையும் இருக்குது, இங்காலையும் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நே நேற்று நாவலடி வீடியோ போட்டேன் நான் யூடியூப்பில். இதோட வீட்டை பாருங்க, ஃபுல்லாகவே தண்ணி சுத்த வேற தண்ணி. ஆனால் அத்தி வேற வந்து உயரம் மட்டும் தான் இந்த வீட்டுக்குள்ளே தண்ணி போகல. இப்போ இங்கேயும் அது இந்த பணி தொடருது. திடீரெண்டு இதில் வாகனம் வந்துட்டு சிறைச்சாலை வாகனம் உண்டு. இப்போ அதில் இருக்கிறது தான் இவன் வீடு. இப்போ வீட்டு திட்டம் கொடுத்தா இல்லை சொந்த காசில் கட்டிக்கணும்னு தெரியாது. இப்போ இந்தியாவில் ஒரு கல்வீடு கட்டி கொண்டு இருக்கணும். இப்போ இந்த வீட்டை இருக்கணும்.
சொல்லு பரவாயில்ல, கொஞ்சம் உயரத்தில் இருக்கிறபடியா தண்ணி வேற இல்லையா?
ஆ தண்ணி நின்றா சார்.
அந்த அந்த அடையாளம் கூட அப்படி.
ஐயா ஃபுல்லா நின்றா. நேற்று இரவெல்லாம் முழுக்க.
எத்தனை பேர் போய் சொன்னாங்க?
அவரு தெரியும் தானே, மூன்று இவர் ஒரு ஆள் சின்ன பன்னெண்டு எல்லாரும் படிக்கணும்.
போட்டோ.
சிசாந்து சிசாந்தன் சிசாந்து சிசாந்த வரட்டா மாவன்.
இதுதான் டிஷர்ட்டில் இருக்கிற வாசகம், ஏழைகளின் குரல். ஏழைகள் எங்கெல்லாம் ஏழைகளின் குரல் தாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மருத்துவர் காவல் பணியில் தொடருவார். இந்த இந்த வீட்டை பாருங்க, தண்ணி ஏறி நாம கீழே கல் வந்து சிமெந்தால் கட்டி கிடக்கு.
நான் நினைக்கிறேன் இது இப்போ ரோட்டு ஒன்றும் இல்லை தானே ராசா, போ போகிறது வழி இல்லை.
தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை தான் நிற்கிது
இல்லை காணியல் ப ப- பள்ளம் தானே. நான் நினைக்கல, நான் இது ரோட்டெல்லாம் உயர்த்தி போட்டு ஏதாவது தண்ணி எங்கே எந்த காணிக்கால் உடச்சி வழியால் அனுப்பணுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வச்சாதான்.
ஆமாம், தண்ணி போகாதான் தெரியுது.
ரோட்டு உயரம், அந்த ஏ நைன் ரோட்டு உயரம்
நான் நினைக்கல இப்படி ஒரு கிழமை கிட்ட சில்ல போல பத்து ஏன்னா வெயில் அடிச்சா தான் வத்தான் தண்ணி வருது, ஹீட்டு தான் போகும்.
இல்லை. இந்த தண்ணி சேத்து தண்ணி, இது மணல் தண்ணி தான். மணல் தர இழுக்காது தண்ணியை.
ஆமாம், தண்ணி வருங்க.
திருப்பி ஒரு மழை பெஞ்சுன்னா திருப்பி ஏறிடும் மேலே தண்ணி.
கிடக்குன்னா அந்த ஹெல்ப் பண்ணக்கு நன்றி.
நன்றி அப்போ, நன்றி, thanks. இது எந்த ஹோட்டலாப்பா நீங்கள் எனக்கு நன்றி சொல்கிறாய்?
அதான் தெரியும்.
நீங்கள் அனுப்பினபடியாக தான் பார்லிமெண்ட்ல இருக்கிறேன், வேறு இடத்துல பார்லிமெண்ட்ல இருக்கிறேன்.
வேண்டவர்கள் வந்து அங்கே கரடி வர சொல்லிக்கிறோம்.
எங்கம்மா?
வீடு பார்க்க உண்மையில வீடு மேய்க்காங்க. வீட்டை கொண்டு எடுப்பாருங்க எல்லாம் குளம் ஊத்துப்பட்டு சின்ன ரேக்கெல்லாம் படுக்கிறோம். மற்ற சமைக்கல, அது அடுப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓகே,
நான் குக்கர் வச்சு தான் இப்போ சமைக்கிறேன். இங்கால மூச்சு எனக்கு வீட்டுக்கெல்லாம் தண்ணி இல்லை.
எத்தனை பேரம்மா உங்களோட வீட்டை?
நான் நாலு பேர். எனக்கு அவர் இல்லை, மனுஷன் இல்லை, அவர் இறந்துட்டார்.
ஓம் ஓம்.
நாலு பேரும் உண்டு பிள்ளைகள். நான் தான் கிடக்கு பிள்ளைகளை பார்க்குறது. படிக்கிறாங்க.
ஆ, மூன்று பிள்ளைகளே. எத்தனை வயசு?
ஒரு ஆள் யூனி முடிய போது அடுத்த யாழ்ப்பாணம் ஆட்சி பாடம் எடுத்தவா.
எங்கே, எந்த எந்த கேம்பஸ்? என்ன பாடம்? ஆ பாடம்.
மற்ற மகள் பெரிய எடுத்தவா. இன்னும் போக என்னது
ஆ, அவக்கு என்ன எவ்வளோ ஆழம் கிடக்கு? அவக்கு எவ்வளோ ஆழம் கிடக்கு என்ன?
இனி இன்னும் இன்னும் அடுத்த ஒரு வருஷம் இருக்கு. இது மூணாவது.
ஆ, முடிய வந்து நீங்கள் எங்களோட வேலை செய்யுங்க. அப்படி ஆர்ட்ஸ் தானே வேலை செய்கிற கஷ்டம். டீச்சிங் வேகன்சி கிடைக்கும் வரைக்கும் வந்து எங்களோட வேலை செய்ய சொல்லுங்க. ஒரு லட்சம் ரூபா சம்பளம் தரலாம். சரியா? ரைட், சொன்னா சொன்னது தானே, வர சொல்லுங்க.
மற்ற சார் மகள் எடுத்தவா.
ஓ,
நீங்கள் அங்கே போறேன் போவே இல்லையா? பள்ளிக்கூடத்துக்கு தெரியும் எனக்கு கஷ்டமா நேற்று அர்ச்சனா புளியம்பக்கண ரோட்டு பள்ளிக்கூடத்துல இருந்தவ.
எங்கே அம்மா இவ்விடம்?
மூத்த மகள் கல்யாணம் முடிச்சு எனக்கு ரெண்டு புள்ளிகள் இவ்வளவு நாளா இருந்தது அமிர்தரம் ஒரு உதவி செய்யலன்ட்டு கிட்ட போட்டா டாக்டர் வந்தா தனக்கு சொல்லி கதைக்க சொல்லி கொடுத்துட்டு
ஆ ஆ ஆ ரைட். அவட நம்பரை இந்த கௌசல் அவங்க நம்பரை கொடுங்க ஒருக்கா. நம்பர் எடுத்து நான் கதைக்கிறேம்மா, பயப்பட தேவையில்லை. இல்லை அந்த கௌசல் உங்க நம்பரை கொடுங்க.
டேய் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு போடுறா டேய். என்னண்டா இவ்வளோ பேரும் இப்போ வந்து இடமேந்து சாமான்களுக்காண்டி வந்து நிற்கணும்.
நிறைய பேரும் இடம்பெயர்ந்த ஆட்கள் வந்து இருக்கிற
இப்போ டாக்டர் வந்தோன்னா கதைக்க போயினோமா.
எவ்வளோத்தில் இருக்கிறீங்க? எந்த இடம்?
எங்களோட முடக்குத உங்களை நேரம் முடக்கு முடக்கு கிட்ட.
ஆ ஆ எல்லாம் தண்ணி வந்துருக்கு உள்ளுக்கு.
ஓ ஓ
ஆ இடம்பெயர்ந்து ப- பள்ளிக்கூடத்தில் இருக்கிறீங்க?
இல்லை, நாங்கள்
ஆ வளவுல இப்போ வீடுகளில் தண்ணி வந்துருக்கு உள்ளுக்குள்ள.
ஓ ஓ வந்துரு.
ஆ உதவி திட்டம் வேறு வந்து செய்தவைய உதவி செய்யல. ஆ இப்போ டாக்டர் வந்து செய்வார் திரும்ப. சரி, இதில் வேறு உதவி திட்டம்
என்னண்டா இப்போ போன இடத்துக்கு வந்து நிவாரண படை இப்போ முடிஞ்சுது. அதால் இப்போ வந்து வடியால் வந்து ஆக்கிரமிக்கணும்.
யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கு.
என்னண்டா இந்தியாவில் அப்படியே பெரிய தேசத்துக்கு போகணுமா, வாகனங்கள் போகாது உள்ள. அப்போ அதால் வந்து இப்போ இவையில் எல்லாம் தாங்கள் ரோட்டுக்கு வரணுமா, ரோட்லேருந்து பார்சல் எடுத்துகிட்டு போயிடுமாம்னு சொல்லி வரீங்கன்னா. என்னண்டா ரோட்டுக்கு வரீனாமா சாமான் வேண்டுறதுக்கு. என்ன நிற்கிது என்ன நிற்கிது
முதல குட்டி ஒன்று நிக்குதுன்னா கவனம்.
உண்மையாகோ?
அண்ணா முதல குட்டி நிக்குதான்,
இங்கே எதுக்கு மு முதல்ல குட்டி நிற்கி தான் பார்த்து வரட்டான். கிடங்கு கிடங்கு கிடங்கு.
இடாங்க பிள்ளைய ஒரு
என்ன விட்டு முதல்ல குட்டியோ?
ஓ கிடங்க கிடங்கு கிடங்கு அண்ணா கிடங்கு கிடங்கு கீழே. ஓ அதான் நான் இந்த பாதுகாப்பு நிற்கிறேன் உங்களை இங்கே அனுப்புறதுக்கு. கிடங்க கிடங்கு இஞ்சால இஞ்சால. என்னடா சாமான்கள் கொடுக்க விளக்கிட்டு
ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் வாங்குங்கோ, ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிறதான் பயந்தளிக்கணும் சகல பேருக்கு. ரைட், ஓகே, சரி.
பண்ணுங்க பண்ணுங்க. ஒரு குடும்பத்தில் ஓடி போய் பண்ணுங்க.
என்னென்னா நாங்கள் நேற்று இந்த இடம் எடுத்து வீடியோ போட்டு நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நாவல் அடி என்று சொல்லி கொடிகாமம் நாவல் அடியில் இப்போ இந்த இடத்துக்கு வந்து நிவாரணப்பணி நடக்குது. அதுவும் வந்து டாக்டர்கிட்ட நட்பணி மன்றம் என்று சொல்லி அவளால் உட முடிந்த அளவு செய்யணும். அவளால் இயன்ற அளவுக்கு இப்போ செய்து கொண்டிருக்கணும். உங்களை பார்த்தாலே தெரியும் அந்த அம்மா எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறப்ப. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாமான்கள் எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளே போய் கொண்டிருக்கணும்.
சரி சரி.
இந்த வாசல் எல்லாமே கொடுத்தாச்சு, எல்லாரும் எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கணும்.